Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா அதனை நிறுத்த வேண்டும், அபாயத்திலிருந்து விடுபட வேண்டும், இம்மானுவேல் மேக்ரோன் வலியுறுத்து. பிரேசில் அதிபருடன் சுகாதாரம் தொழில்நுட்பம் பற்றி ஆலோசனை முடித்து நமீபியா புறப்பட்டார் பிரதமர் மோடி. பள்ளியில் கத்திக்குத்து தாக்குதல், சிறுமி பலி. சரக்கு கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், 3 மாலுமிகள் பலி. வியட்நாமில் வெள்ளத்தில் சிக்கிய குழந்தைகளை ட்ரோன் மூலம் காப்பாற்றிய விவசாயி. இந்திய செவிலியருக்கு யெமனில் விரைவில் மரண தண்டனை நிறைவேற்றம். ஜி ஜின்பிங் முதுகில் குத்திய ஆதரவாளர், சீனாவின் அடுத்த அதிபர் யார்? லிஸ்டில் 2 தலைகள். மோதலில் ஒரு ரஃபேல் விமானம் தான் வீழ்ந்தது, அதுவும் பாகிஸ்தானால் அல்ல, தயாரிப்பு நிறுவனம் விளக்கம். விமானத்தின் எஞ்சினால் உள்ளிழுக்கப்பட்டு பலியான நபர், விமான சேவை பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். வியட்நாமில் ஆற்றின் நடுவே வெள்ளத்தில் சிக்கிய குழந்தைகளை விவசாயி ஒருவர் உரம் தெளிக்க பயன்படுத்தும் ட்ரோன் மூலம் காப்பாற்றினார். வியட்நாமின் சென்ட்ரல் ஹைலேண்ட் பகுதியில் மழை காலங்களில் திடீர் வெள்ளம், ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு ஆகியவை அடிக்கடி நடக்கின்றன. சில நேரங்களில் மொத்த கிராமமுமே கூட அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. கனமழை வெள்ளம் காரணமாக ஜூன் மாதத்தில் மட்டும் 6 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். பிரேசில் நாட்டின் ரியோ கிராண்டே டு சுல் மாகாணம் எஸ்டாகோ நகரில் பள்ளிக்கூடம் ஒன்று காணப்படுகின்றது. இந்த பள்ளிக்கூடத்திற்குள் நேற்று 16 வயது சிறுவன் கத்தியுடன் புகுந்திருக்கின்றார். வகுப்பறைக்குள் புகுந்த அந்த சிறுவன் அங்கு இருந்த ஆசிரியை, மாணவிகள் என 4 பேரை சரமாரியாக குத்தியிருக்கின்றான். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் 9 வயது சிறுமி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து உயிரிழந்திருக்கின்றார். ஆசிரியை உள்பட எஞ்சிய 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் சக ஆசிரியைகள் அவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து அறிந்த போலீசார் விரைந்து வந்து தாக்குதல் நடத்திய 16 வயது சிறுவனை கைது செய்திருக்கின்றனர். கத்திக்குத்து தாக்குதலுக்கான காரணம் குறித்து சிறுவனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தாலியின் மிலன் நகரில் பெர்கமோ விமான நிலையம் அமைந்திருக்கின்றது. இன்று காலை இந்த விமான நிலையத்தில் ஒருவர் விமானத்தின் எஞ்சினால் உள்ளிழுக்கப்பட்டு பலியாகியிருக்கின்றார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வெலோடியா விமான நிலையத்தின் ஏர்பஸ் A319 என்ற விமானம் ஸ்பெயினின் அஸ்டூரியா செல்ல விமான ஓடுதளத்தில் புறப்பட தயாராக இருந்திருக்கின்றது. அப்போது அதன் அருகே ஓடிக்கொண்டிருந்த நபர் விமானத்தின் எஞ்சினால் உள்ளிழுக்கப்பட்டார் என தெரிவித்திருக்கின்றது. இது குறித்து வெலோடியா விமான நிறுவனம் எக்ஸ் வலைதள பக்கத்தில் உயிரிழந்தது பயணியோ விமான ஊழியரோ அல்ல, 154 பயணிகளும் 6 பணியாளர்களும் விமானத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என பதிவிட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தால் அந்த விமான நிலையத்தில் 9 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. 6 விமானங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. 8 விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மதியத்திற்கு மேல் விமானங்கள் இயக்கப்பட்டன. விமான இன்ஜினால் ஒருவர் உயிரிழந்தது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேல் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் 55,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் போராட்டக் குழுவுக்கு யெமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் இஸ்ரேலுக்கு ஆதரவான செங்கடலில் பயணிக்கும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த சில நாட்களாக செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் செங்கடலில் பயணித்த கிரேஸ் நாட்டு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நேற்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். சிறிய வகை படகுகளில் வந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் சரக்கு கப்பல் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். மேலும் ட்ரோன்களை கொண்டு சரக்கு கப்பல் மீது குண்டுகளை வீசியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் சரக்கு கப்பலில் பயணித்த 3 மாலுமிகள் பலியாகியிருக்கின்றனர். முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் செங்கடலில் பயணித்த சரக்கு கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் நர்ஸ் நிமிஷா பிரியா. 36 வயதான இவர் மேற்காசிய நாடான யெமனில் நர்ஸாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 2014 அவரது கணவர் மற்றும் பெண் குழந்தை இந்தியாவுக்கு திரும்பிவிட்டனர். அந்த ஆண்டில் யெமனில் உள்நாட்டு போர் ஏற்பட்டதால் நிமிஷா பிரியாவால் உடனடியாக நாடு திரும்ப முடியவில்லை. கடந்த 2017ஆம் ஆண்டு யெமனில் நர்ஸாக பணியாற்றிய போது அந்த நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மஹ்தி என்பவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. அது முதல் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவரது மேல்முறையீட்டு மனுக்கள் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வந்தன. நிமிஷா பிரியாவின் தாய் மகளை மீட்க தொடர்ந்து போராடி வருகிறார். யெமன் நாட்டு சட்டப்படி இறந்தவரின் குடும்பத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்கள் கேட்கும் நஷ்ட ஈடாக பணம் வழங்குவதுடன் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் மன்னித்தால் குற்றவாளியின் தண்டனை தள்ளுபடி செய்யப்படும் எனும் வழக்கம் காணப்படுகின்றது. இதனை பயன்படுத்தி நிமிஷா பிரியாவை காப்பாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் யெமன் நாட்டில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு வரும் 16ஆம் தேதி தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அந்த நாட்டைச் சேர்ந்த தலால் மஹதி என்பவர் துன்புறுத்தவே நிமிஷா கொடுத்த மயக்க மருந்தில் அவர் உயிரிழக்க கொலை வழக்காகியிருக்கின்றது. உள்நாட்டு போர் நடக்கும் யெமன் நாட்டில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசு பதவியில் இல்லை. செங்கடல் பகுதியில் அவ்வப்போது சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தும் ஹவுத்தி போராளிகள் தான் தலைநகர் சனா உள்ளிட்ட இடங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றனர். அவர்களது அரசை இந்தியா அங்கீகரிக்கவில்லை. தெற்கு பகுதியில் ஏடன் உள்ளிட்ட நகரங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அரசுதான் சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. டெல்லியில் இருக்கும் ஏமன் தூதரகமும் இந்த அரசின் கட்டுப்பாட்டில் தான் காணப்படுகின்றது. தலைநகர் சனாவில் இருக்கும் சிறையில் தான் நிமிஷா பிரியா அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அரசுடன் பேச்சு நடத்தி அவரை விடுவிப்பதில் சிக்கல்கள் நீடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து மே 7 அன்று இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற திட்டத்தை தொடங்கியது. இந்த நடவடிக்கையில் 3 ரஃபேல் போர் விமானங்கள் உட்பட மொத்தம் 5 இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் கூறியிருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கூறியதை ரஃபேல் தயாரிப்பு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன் மறுத்திருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானவை என்றும் இந்தியா ஒரே ஒரு ரஃபேல் விமானத்தை மட்டுமே இழந்தது என்றும் அதுவும் பாகிஸ்தான் தாக்குதலால் அல்ல என்றும் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எரிக் டிராபியர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஒரு ரஃபேல் விமானம் அதிக உயரத்தில் பறக்கும்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. எங்கள் ஸ்பெக்ட்ரா மின்னணு போர் அமைப்பு தரவு பாகிஸ்தான் நடவடிக்கையால் விபத்து நிகழவில்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. டசால்ட் ஏவியேஷன் எங்கள் விமானத்தின் இழப்புகளை ஒருபோதும் மறைக்கவில்லை என்று எரிக் டிராபியர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா மற்றும் சீனாவை சார்ந்திருப்பதை பிரித்தானியாவும் பிரான்சும் நிறுத்த வேண்டும் என இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானிய அரச குடும்பத்தினரால் வரவேற்கப்பட்ட இம்மானுவேல் மேக்ரோன் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உரையாற்றியிருக்கின்றார். அவர் பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானிய அரசு பயணத்திற்கு அழைக்கப்பட்ட முதல் ஐரோப்பிய தலைவராக இரு நாடுகளுக்கும் இடையே நெருக்கமான உறவுகள் திரும்பியதை கொண்டாடியிருக்கின்றார். மேக்ரான் பாதுகாப்பு, குடியேற்றம், காலநிலை மற்றும் வர்த்தகம் உள்ளிட்டவற்றில் ஐரோப்பாவை வலுப்படுத்த இரு நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் நமது கூட்டணி அனைத்து மாற்றங்களையும் ஏற்படுத்தும் என்பதை ஐக்கிய ராஜ்யமும் பிரான்சும் மீண்டும் உலகுக்கு காட்ட வேண்டும். அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளை அதிகப்படியாக சார்ந்திருப்பதை பிரித்தானியாவும் பிரான்சும் நிறுத்த வேண்டும். நமது பொருளாதாரங்களையும் நமது சமூகங்களையும் இந்த இரட்டை சார்பு ஆபத்து நிலையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் நமக்கு இருவருக்கும் சவால்களை, நமது காலத்தின் சவால்களை தோளோடு தோள் சேர்ந்து சமாளிப்பதற்கான ஒரே வழி கைகோர்த்து தோளோடு தோள் சேர்ந்து செல்வதுதான். நமது பொருளாதாரங்களையும் நமது சமூகங்களையும் அபாயமான இந்த இரட்டை சார்பு நிலையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரதமர் Modi Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil மற்றும் நமீபியா ஆகிய 5 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இதன் ஒரு பகுதியாக கானா, டிரினிடாட் அண்டு டுபாகோ ஆகிய 2 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட அவர் அந்த இரு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். அப்போது அவருக்கு 2 நாடுகளிலும் அந்த நாடுகளின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதன் பின்னர் அர்ஜென்டினாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். 57 ஆண்டுகளில் இந்திய பிரதமரின் முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். 3 நாடுகள் சுற்றுப்பயணத்திற்கு பின்னர் பிரேசில் நாட்டில் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் கடந்த 6ஆம் தேதி அதிகாலை அந்த நாட்டுக்கு சென்றிருந்தார். பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரை சென்றடைந்தவர் அதன் பின் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்தார். 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் மோடி 21ஆம் நூற்றாண்டின் சவால்கள் மற்றும் உலகளாவிய தெற்கு பகுதியானது விளிம்பு நிலையில் உள்ளது என சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார்.
அதனால் சர்வதேச அமைப்புகளில் விரிவான சீர்திருத்தங்களுக்கான அவசர தேவையையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேபோன்று இரட்டை நிலைப்பாடுகளால் உலகளாவிய தெற்கு பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதிக்கான நலன்களுக்கு ஒருபோதும் முன்னுரிமை அளிக்கப்பட்டதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், கியூபா நாட்டின் ஜனாதிபதி மிகுவேல் டயஸ் கேனல் ஆகியோரை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பேசியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து பிரேசிலின் ஜனாதிபதி லுலா அழைப்பின் பேரில் பிரேசில் தலைநகர் பிரேசிலியாவுக்கு அவர் நேற்று காலை சென்றிருக்கின்றார். அவரை பிரேசிலின் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோஸ் முசியோ மாண்டிரோ பில்ஹோ விமான நிலையத்தில் வரவேற்றிருக்கின்றார். இதன் பின்னர் பிரேசிலியாவில் அந்த நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலா டா சில்வாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். இது பற்றி அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், பூமியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் உலகளாவிய தெற்கு பகுதியின் முக்கியத்துவம் பற்றி சர்வதேச அரங்கில் விரிவாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு அமைந்திருந்தது. சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் பருவநிலை மாற்றம் போன்றவற்றுடன் தொடர்புடைய வெவ்வேறு நோக்கங்கள் பற்றியும் பேசினேன் என தெரிவித்திருக்கின்றார். அடுத்த 5 ஆண்டுகளில் 2000 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பிலான வர்த்தக இலக்குகளை நாங்கள் நிர்ணயித்திருக்கின்றோம். இது இந்தியா மற்றும் பிரேசில் இடையே பொருளாதார இணைப்புகளை ஊக்கப்படுத்தும். குறிப்பிடும்படியாக விளையாட்டு மற்றும் சுற்றுலா வழியே மக்களுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் விதங்களில் சம முக்கியத்துவம் பெற்றிருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அவர் நமீபியாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். அந்த நாட்டு ஜனாதிபதி நெடும்போ நந்தி தைத்தா அழைப்பின் பேரில் நமீபியாவுக்கு அவர் செல்கின்றார். பிரதமர் மோடியின் முதல் நமீபிய பயணம் இதுவாகும். இதே போன்று இந்தியாவிலிருந்து அந்த நாட்டுக்கு செல்லும் மூன்றாவது பிரதமர் மோடியாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீன அதிபராக ஜி ஜின்பிங் தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர் பொதுவெளியில் அதிகம் வருவது இல்லை. சீனாவில் அதிபராக இருக்கும் நபர் பொதுவெளியில் தோன்றவில்லை என்றால் அதிகார மாற்றம் ஏற்படும் என்பது கடந்த கால வரலாறாகும். இதனால் ஜி ஜின்பிங் விரைவில் அதிபர் பதவியிலிருந்து விலக உள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இது நடக்கும் பட்சத்தில் சீனாவின் புதிய அதிபராக யார் வருவார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இதில் ஜி ஜின்பிங் முதுகில் குத்திய ஜாங் யூக்சியா மற்றும் வாங்யாங் ஆகியோரே முன்னணியில் காணப்படுகின்றனர். இவர்கள் யார், பின்னணி என்ன என்பது பற்றி இங்கு பார்க்கலாம். சீன அதிபராக மூன்றாவது முறையாக ஜி ஜின்பிங் பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 2018, 2023 என தொடர்ந்து சீன அதிபராக அவர் செயல்பட்டு வருகின்றார். அவரது பதவிக்காலம் 2028ஆம் ஆண்டு வரை காணப்படுகின்றது. ஏனென்றால் சீன அதிபரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளாகும். சீனாவில் ஒற்றை கட்சி ஆட்சி முறை காணப்படுகின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி தான் பிரதானமாக காணப்படுகின்றது.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக இருப்பவரே சீனாவின் அதிபர் ஆவார். தற்பொழுது ஜி ஜின்பிங் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்புடன் அதிபராக காணப்படுகின்றார். இந்த பொறுப்பில் ஒருவர் 2 முறை மட்டுமே இருக்க முடியும். ஆனால் அதிபர் பதவியை தக்க வைக்க ஜி ஜின்பிங் கட்சி விதியில் கடந்த 2018 திருத்தம் கொண்டு வந்தார். இதன் மூலம்தான் ஜி ஜின்பிங் மூன்றாவது முறையாகவும் அதிபராகவும் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு வருகின்றார். தற்பொழுது ஜி ஜின்பிங் ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார். கடந்த மே மாதம் இறுதி முதல் 2 வாரம் வரை ஜி ஜின்பிங் திடீரென்று மாயமாகி இருக்கின்றார். சீனாவில் அதிபர் திடீரென்று மாயமானால் விரைவில் ஆட்சி மாற்றம் நிகழும் என்பது வரலாறாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு பிறகே புதிய அதிபர்கள் தேர்வாகினார்கள். இதனால் தற்பொழுது சீனாவில் ஜி ஜின்பிங் அதிபர் பதவிக்கு முடிவுரை எழுதப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. மேலும் சீனாவில் நடக்கும் செயல்கள் ஜி ஜின்பிங்கை ஓரம் கட்டும் வகையிலேயே காணப்படுகின்றன. இதனால் விரைவில் புதிய அதிபர் தேர்வு செய்யப்படலாம் என்ற தகவல்கள் பரவி வருகின்றன. அது மட்டுமன்றி ஒருவேளை ஜி ஜின்பிங் அதிபர் பதவியிலிருந்து விலகும் பட்சத்தில் அந்த பதவிக்கு 2 பேரின் பெயர்கள் முன்னிலையில் காணப்படுகின்றன. அதில் முதலிடத்தில் இருப்பவர்தான் மத்திய இராணுவ கமிஷன் துணைத் தலைவரான ஜெனரல் ஜாங் யூக்சியா. இவர் ஜி ஜின்பிங்கின் தீவிர ஆதரவாளராக இருந்தார். ஜி ஜின்பிங் முதல் முதலாக அதிபராக இவர் பெரும் பங்கு வகித்திருக்கின்றார். இதனால் தான் ஜாங் யூக்சியாவுக்கு முக்கிய பொறுப்பை வழங்கியிருக்கின்றார். மேலும் ஜி ஜின்பிங் நாட்டில் இல்லாத போது ஜாங் யூக்சியா கட்டுப்பாட்டில் தான் சீனா செயல்படும். தற்பொழுதும் அவர் கட்டுப்பாட்டில் தான் சீனா இயங்கி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் தற்பொழுது ஜாங் யூக்சியாவுக்கு அதிபர் பதவியின் மீது ஆசை வந்திருக்கின்றது. ஜி ஜின்பிங்கிற்கு முன்பு சீனாவின் அதிபராக இருந்த ஜின்டாவோவின் ஆதரவாளர்கள் தற்பொழுது ஜாங் யூக்சியாவுக்கு ஆதரவாக காணப்படுகின்றனர். இதனால் ஜி ஜின்பிங்கை விட ஜாங் யூக்சியாவின் கை ஓங்கியிருக்கின்றது. ஏற்கனவே ஜி ஜின்பிங்கின் ஆதரவாளர்களிடமிருந்து பல்வேறு பதவிகள் பறிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.